Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Pass Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 1ல் இந்த மாதிரி ரின்மேட்டிக் லிக்விட்லாம் வாங்கணும் அப்படின்னா அந்த கவர் இருக்கு இல்லைங்களா, அந்த கவரை வந்து தீர்ந்து போன பிறகு தூக்கி தாங்க போட்டுருவோம். அப்படி தூக்கி போடாமல் இந்த கவரை சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலாம். அதனுடைய மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதனுடைய மற்ற போர்ஷன்ஸ்லாம் கட் பண்ணலாம். பாருங்கள், நான் எப்படி கட் பண்ணணும் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. Suja Kumar, Madhu, Annapoorani, JBMK family, Menaka, Amuliyappan, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரெண்டு லேயரில் ஒரு லேயரை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் ஷேப்பில் கட் பண்ணிக்கிட்டேன். ஆப்போசிட் லேயரை வந்து பார்த்திங்கன்னா நான் ஹேங் பண்ணுறதுக்காக அழகாக எனக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், ஒரு ஹோல்ஸ் மட்டும் இருக்கிற மாதிரி சின்னதாக கட் வந்து போட்டு விட்டுட்டேன் அந்த லேயரில். இப்போ நம்ம பாட்டம் போர்ஷன் நல்லா பிரித்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா அகலமாகவே இருக்கும் பாட்டம் போர்ஷன். இப்போ நம்ம அந்த பாட்டம் போர்ஷனில் குட்டி குட்டியாக ஒரு 5 ஹோல்ஸ் வந்து சிசரை ஹீட் பண்ணிவிட்டு போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இதை நீங்கள் இப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா டெக்கரேட் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள்கிட்ட ஓல்டு கிளாத் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆர்கனைசருடைய ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி டெக்கரேட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா பெயிண்ட் எடுத்துக்கோங்க. அந்த பெயிண்ட்டை யூஸ் பண்ணி அழகாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எனக்கு பிடிச்ச மாதிரி அழகாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான பிளான்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த பிளான்டரை நீங்கள் ஹேங் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படியே தரையில் வச்சும் யூஸ் பண்ணிக்கலாங்க. தரையில் வச்சு யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அழகாக தாராளமாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஹேங் பண்ண போகிறீங்கனாலும் இந்த மாதிரி அந்த ஹோல்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி அழகாக ஹேங் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஃப்ளவர் வேஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பிளான்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2ல் இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ஸ்வீட் பாக்ஸுக்கு மேலே நான் எப்படி மார்க் பண்ணுறனோ அந்த மாதிரி மார்க்கர் யூஸ் பண்ணி சர்க்கிள் ஷேப்பில் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. மார்க் பண்ணி எடுத்துகிட்டு கத்தியை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு நம்ம சர்க்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி நீங்கள் கத்தியை யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து 5 போர்ஷன் மார்க் பண்ணியிருக்கோம். 5 போர்ஷனையுமே அழகாக கத்தியை வந்து யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க.
இந்த சேனலில் போடுற மாதிரியே நம்மளுடைய இன்னொரு YouTube channel Sanju creative corner, அந்த சேனல்லையும் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சஞ்சு கிரியேட்டிவ் கார்னர் யூடியூப் சேனலுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு வீடியோஸ் பிடிச்சிருந்தா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஹோல்ஸ் வந்து போட்டு முடிச்சிட்டேன். இப்போ நம்ம இதை ஒரு சூப்பரான ஷாக்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். ஷாக்ஸ் அப்படி இல்லைன்னா கர்ச்சிஃப்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படின்னா குழந்தைங்களுடைய இன்னர்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி கிளாத்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், இந்த ஆர்கனைசரில் ஒன் டைம் நீங்கள் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா கீழே விழவே விழாதுங்க. நீங்கள் தலைகீழாக கவுத்தாலும் இதில் வச்சுருக்கக்கூடிய கிளாத் வந்து பார்த்திங்கன்னா கீழே விழவே விழாது. நம்ம எப்போ எடுக்கிறோமோ அப்போ தான் வந்து எடுக்க முடியும். பாருங்கள், பார்க்கவும் நீட்டாக இருக்கும். நீங்கள் எப்படி மடித்து வச்சிங்களோ அப்படியே மடிப்பு கலையாமல் இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் கர்ச்சிஃப், இன்னர்ஸ் எல்லாத்தையுமே அழகாக ஃபோல்ட் பண்ணி மடித்து வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 3ல் இந்த மாதிரி குட்டி சைஸ் ஜூஸ் பாட்டில்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பாட்டிலுடைய மூடியை லைட்டாக இந்த மாதிரி விளக்கில் வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன சிசர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ராட் ஏதாச்சும் இருந்தால் எடுத்துக்கோங்க இரும்பில். அதை வச்சு சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணுங்கள். அப்படி எதுவுமே இல்லைன்னா இந்த மாதிரி பென்சில் எடுத்துக்கோங்க. பென்சிலை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், அந்த பிளாஸ்டிக் வந்து லைட்டாக அப்படியே மேலே வந்து எழும்பி வருங்க. லைட்டாக வந்ததும் அப்படியே விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நம்ம மேலே மட்டும் சின்னதாக ஹோல்ஸ் இருக்க மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு ஆயில் பாட்டிலாக யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ஆயில் பாட்டில்லாம் காசு கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பாட்டில்ஸை அழகாக இந்த மாதிரி ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பாட்டிலையும் நீங்கள் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய சைஸ் பாட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி கட் பண்ணி 1 லிட்டர் ஆயில் வரலும் ஊற்றி நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். மேலே வந்து எண்ணெய் வரவே வராதுங்க. ஒரு வேளை வரும்னு நீங்கள் பயப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரை வந்து மேலே அப்படியே இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா கையில் வந்து எண்ணெய் படவே படாது. சூப்பராக நீங்கள் இந்த ஆயில் கேனை யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், லைட்டாக தான் வரும். நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் ஆயில் வந்து வெளியே வருங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக தான் வரும். நீங்கள் ப்ரெஸ் பண்ணவே ப்ரெஸ் பண்ணலன்னா தோசைலாம் சுடும்போது இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் ட்ராப் ட்ராப்பாக வந்தால் போதும். அதுவே நீங்கள் குழம்புலாம் தாளிக்க போகிறீங்கன்னா இந்த பாட்டில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நிறைய ஆயில் வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் இந்த பாட்டிலை யூஸ் பண்ணிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 4 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிப்ஸ் நம்பர் 1ல் ரின்மேட்டிக் லிக்விட் பேக்கெட் வந்து கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த பேக்கெட்டுடைய பாட்டம் போர்ஷனை யூஸ் பண்ணியாச்சு. இப்போ டாப் போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, இதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம இந்த பகுதியை நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு ஹாட் க்ளூகன் எடுத்துக்கோங்க. அந்த ஹாட் க்ளூகன் யூஸ் பண்ணி நான் ஒட்டுற மாதிரி அந்த பிளாஸ்டிக்கை உள்பக்கமாக மடித்து விட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட ஹாட் க்ளூகன் இல்லை அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் ஃபெவிக்விக் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த ஃபெவிக்விக்கை யூஸ் பண்ணி இந்த மாதிரி அழகாக ஒட்டி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய க்யூட்டான மினி பாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த பாக்ஸில் நீங்கள் உங்களுக்கு தேவையான குட்டி குட்டி பொருட்கள்லாம் போட்டுக்கலாங்க.
என்ன பொருட்கள் போடலான்னு பார்த்தீங்கன்னா பொட்டு போட்டு வச்சுக்கலாம், சேஃப்டி பின்ஸ் போட்டு வச்சுக்கலாங்க. நம்ம அவசரத்துக்கு வெளியே கிளம்பும்பொழுது பொட்டு வைக்காமல் போயிடும் சம்டைம்ஸ், இல்லை வந்து சேஃப்டி பின்ஸ் வந்து தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி நம்ம குட்டி பாக்ஸ் ரெடி பண்ணி அதில் வந்து சேஃப்டி பின்னும் பொட்டும் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குட்டி பாக்ஸை நீங்கள் உங்களுடைய பர்ஸ்லேயும் வச்சுக்க முடியும், ஹேண்ட்பேக்லேயும் வச்சுக்க முடியுங்க. ரொம்பவே குட்டியாக இருக்கிறதால கம்ஃபர்டபுளாக இருக்குங்க யூஸ் பண்ணுறதுக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம சேஃப்டி பின்னோ பொட்டோ ஒரு ஹேண்ட்பேக்கில் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா அப்படியே டேரெக்டாக போடும்பொழுது எடுக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, அவசரத்துக்கு தேடும்பொழுது கிடைக்கவும் கிடைக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு கையிலையும் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி பின்லாம் குத்தாமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 5ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரையை வந்து ஈஸியாக பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. நம்ம பொன்னாங்கண்ணி கீரை அப்படின்னாவே அதை கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி கீரை கட்டு வாங்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கீரை கட்டை கலைச்சிடாதீங்க. அப்படியே கட்டை பிரித்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அந்த கீரை கட்டை நான் எப்படி எடுக்கிறேனோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக கட் பண்ணி முடிச்சிடலாங்க. பாருங்கள், ஜஸ்ட்டு நீங்கள் எடுத்துகிட்டு அதில் ஏதாச்சும் பில்லோ இல்லை மற்ற கீரைகளோ இருந்துச்சு அப்படின்னா அதை நீக்கிட்டு நீங்கள் டேரெக்டாக அப்படியே கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கீரைக்கட்டை கலைக்காமல் கட் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் அரேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களே ஆல்ரெடி அரேஞ்ச் பண்ணி தான் கட்டி கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ டேரெக்டாக அப்படியே எடுத்து ஏதாச்சும் தேவையில்லாத பொருட்கள் இருந்தால் மட்டும் நீக்கிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் கட் பண்ணி முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இதை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 4 கரண்டி எண்ணெய் வந்து கடாயில் போட்டுக்கோங்க. கடாயில் சேர்த்துட்டு அது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல்லு பூண்டை வந்து பார்த்திங்கன்னா 2ஆக கட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பருப்பெல்லாம் போட்டு நல்லா வதங்கின பிறகு இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் இது கூட ஒரு 4 வரமிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பூண்டையும் இப்போ நம்ம ஆட் பண்ணி அது கூட வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு ஒரே ஒரு ஆனியன் மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து சேர்க்கக்கூடாது. ஆனியன் மட்டும் கட் பண்ணி சேர்த்துட்டு ஓரளவுக்கு வதங்கினதும் நீங்கள் கீரை இருக்குது இல்லைங்களா, கட் பண்ணி வச்சுருக்க கீரை, அந்த கீரையை இதில் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நிறைய வதங்கணுன்ற அவசியம் இல்லைங்க, லைட்டாக வதங்கினா போதும். வதங்கினதுமே இந்த கீரையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அலசிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அலசிட்டு ஆட் பண்ண பிறகு இந்த கீரையை வந்து ரொம்ப நேரம்லாம் வேக விடக்கூடாதுங்க. ஒரு 5லிருந்து 10 நிமிஷம் வெந்தால் போதும். உப்பு வந்து முதல்லயே சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி வதங்கும் போது கீரை வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகும். கொஞ்சம் வதங்கின பிறகு லைட்டாக ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு அது கூட சால்ட் வந்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே நீங்கள் கொதிக்க விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுங்க அப்படின்னா உங்களுடைய பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே பொரியல் செய்யும் பொழுது கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், வெந்துருச்சு கீரை நல்லா. நான் வந்து லாஸ்ட்டாக பொரியலுக்கு அந்த தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் வந்து 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு தேவைப்பட நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது, டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய Pass Samayal சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய இன்னொரு யூடியூப் சேனல் இருக்கு இல்லைங்களா, சஞ்சு கிரியேட்டிவ் கார்னர், அந்த சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் me. Thank you so much. Keep supporting me friends. Okay friends, bye.